தொடர்பான விடயங்களையும் அந்த தேற்றங்களை வச்சு எப்படி கோணங்களை காணலாம் என்று சொல்லி. முதலாவது முக்கோண தேற்றத்துக்கு பார்க்கறதுக்கு முதலாவது நேர்கோட்டு கோணம் பற்றி பார்ப்போம். ஒரு நேர்கோட்டினுடைய கோணம் வந்து எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், அவருடைய நேர்கோட்டில் வரக்கூடிய கோணங்களோட கூட்டுத்தொகையை பார்த்தோம்னா நூற்றி எண்பது பாகையா இருக்கும். நாங்கள் கோணமானி காட்டப்பட்டிருக்கின்றது. இந்த கோணமானில நாங்கள் என்ன செய்யலாம்னா, ஆஹ் நாங்கள் நேர்கோடை வச்சோம்னு சொன்னால் அது கட்டாயம் சராசரியாக பாருங்க, அந்த பூஜ்ஜியத்துல ஆரம்பிச்சு அப்படியே வந்து சுழண்டு ஆஹ் நூற்றி எண்பது பாகையை தரக்கூடியதா இருக்கும் ஒரு நேர்கோடானது. சரிதானே? அப்ப இந்த நேர்கோடானது சரியாக எவ்வாறு என்றால் அதனுடைய பாகையை நாங்க பார்த்தோம்னா நூற்றி எண்பது பாகையா இருக்கும். அடுத்ததாக நாங்க பார்க்க போறோம் முக்கோணியினுடைய அகக்கோணங்கள். இப்ப முக்கோணியினுடைய அகக்கோணங்கள் பற்றி பார்க்கின்ற போது ஒரு முக்கோணிக்கு மூன்று அகக்கோணங்கள் உண்டு. அந்த மூணு அகக்கோணங்களை பார்த்தோம்னா பாருங்க, ஒன்று பச்சை நிறத்துல காட்டப்படுறது, அடுத்ததாக நீல நிறத்துல காட்டப்படுகின்றது, மற்றது சிவப்பு நிறத்துல காட்டப்படுகின்றது. இந்த மூணு அகக்கோணங்களும் இந்த நாங்க கோணமானியில வச்சோம்னு சொன்னால் அது என்ன நடக்க போகுதுன்னா, அந்த மூணு அகக்கோணங்களும் சராசரி சரியாக ஒரு அரை வட்டத்தை உருவாக்குன்றது. அரை வட்டம் சொல்றது ஒரு நூற்றி எண்பது பாகையாக இருக்கும். சரிதானே? அப்படியா இருந்தா முறுதி முடிவுக்கு வரலாம். மூன்று அகக்கோணங்களை நாங்க கூட்டினோம் என்று சொன்னால் எங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெருமானம் எவ்வளவுன்னு சொன்னா நூற்றி எண்பது பாகையா இருக்கும். இதைத்தான் நாங்க தேற்றம் சொல்றோம். முக்கோணின் அகக்கோணங்களோட கூட்டுத்தொகை நூற்றி எண்பது. அப்ப உள்ளுக்குள்ள நூற்றி எண்பது மூணையும் கூட்டினா நூற்றி எண்பதுன்னு சொல்லி ஞாபகம் வச்சிருந்தா மற்ற ஏனைய கோணங்கள் ஒன்று தராத படத்து அந்த கோணங்களை நாங்க கண்டுபிடிக்கலாம். அப்ப நாங்க பாருங்க, இங்க உங்களுக்கு உருவில் தரப்பட்டுள்ள தகவலை உருவில் தரப்பட்டுள்ள ஆஹ் தகவலுக்கு ஏற்ப எக்ஸின் பெருமானதை காண்க. ரைட். இப்ப பார்த்தோம்னா உருவில் தரப்பட்ட தகவலுக்கு எக்ஸின் பெருமானத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன செய்யலாம்டா, இந்த மூணு கோணங்களையும் கூட்டினா நமக்கு தெரியும் வரக்கூடிய பெருமானம் நூற்றி எண்பது பாகை. இதுல எக்ஸ் சார்ந்த உறுப்புகளை எக்ஸ் சார்பாட கூட்டலாம். கூட்டினோம்னு சொன்னால் நமக்கு மொத்தம் மொத்தமாக நான்கு எக்ஸ் கிடைக்கும். அந்த நான்கு எக்ஸ் தான் நூற்றி எண்பது பாகையா இருக்கும். அப்போ ஒரு எக்ஸ் தேவைன்னு சொன்னா அந்த நான்கு எக்ஸ் தேவையா இருந்தா அங்க தேவைப்படாதது நான்கு, நாலோட சேர்ந்து நாலு. அந்த நான்கு நான்கால நாங்க பிரிக்கின்ற போது அது சமன்பாடு இருபுறம் நாலால வகுத்தோம்னு சொன்னா நமக்கு எக்ஸ் என்ற பெருமானம் நாற்பத்தஞ்சு பாகையாக தரும். சரிதானே?
அடுத்ததாக பார்த்தோம்னு சொன்னா அவர் அதே கேள்விதான் தரப்பட்ட தகவலுக்கு ஏற்ப எக்ஸ் என்ற பெருமானத்தை கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாரு. இப்ப நீங்க என்ன செய்யலாம்டா, எக்ஸ்ர பெருமானம் கண்டுபிடிக்கிறது இந்த முக்கோணியினுடைய மூன்று கோணங்களையும் கூட்டினால் எத்தனை பாகை வரும் என்று நாங்கள் கணக்கு பண்ணணும். பண்ணினோம் அப்படி சொன்னால் உங்களுக்கு தெரியும், மூணு கோணங்களையும் கூட்டினால் நூற்றி ஐம்பது பாகை கிடைக்கும். அப்ப இதுல நூற்றி ஐம்பது பாகைண்டா இந்த தொண்ணூறை நாங்கள் கழிச்சு விட்டோம்டா மிகுதியாக வர கோணம் ரெண்டும் இந்த எக்ஸையும் ரெண்டு எக்ஸையும் கூட்டுறது சமன். அப்படியா இருந்தா அந்த எக்ஸும் ரெண்டு எக்ஸையும் கூட்டினால் முப் மூன்று எக்ஸ் வருகின்றது. இந்த மூன்று எக்ஸ் ஆனது மிகுதி கோணத்துக்கு சமனாக இருக்கும். அப்புறம் தொண்ணூறு பாகை சமன், இப்படிதானே? அதிலிருந்து முடிவுக்கு வரலாம். எக்ஸ் என்ற பாகையானது கண்டுபிடிக்கிறதுக்கு இந்த இருபுறமும் நாங்கள் என்ன செய்வோம், இந்த எக்ஸ் தேவைண்டா மூணுன்ற பெருமானம் தேவைப்படும். அந்த மூணாயிரம் ரெண்டு புறம் பிரிச்சு விட்டோம்டா எக்ஸ் என்ற பெருமானானது முப்பது பாகையா இருக்கு. அடுத்தது பாருங்க, நாங்க இங்க முக்கோணின்ற புறக்கோணம் தொடர்பாக பார்க்க போறோம். ஒரு முக்கோணி ஒன்று தரப்பட்டால் அந்த முக்கோணின்ற பக்கம் ஒன்றை நீட்டுவதால் உண்டாகிற கோணம் புறக்கோணம். இந்த புறக்கோணத்தை அடையாளப்படுத்திக்கிறேன். ஒரு புறக்கோணத்தை தான் பார்க்கிறோம். இப்ப அந்த புறக்கோணத்தை பற்றி பார்ப்போம். இங்க பாருங்க, இது அறுபது பாகை. இந்த இடத்துல அதாவது ஒரு பெட்டி மாதிரி ஒன்று போட்டு இருந்தா அதை செங்கோணம் என்று சொல்லும். தொண்ணூறு பாகை, அடுத்த இவர் முப்பது பாகை, இதுதானே? அப்ப மூணையும் கூட நூற்றி ஐம்பது நமக்கு தெரியும். அப்ப வெளியால இது முப்பது என்றால் அடுத்த உள்ள கோணம், அதாவது வெளியால வார கோணம் எவ்வளவா இருக்கும், அடுத்துள்ள கோணம் எவ்வளவா இருக்கும், நேர்கோட்டின் மீது அடுத்துள்ள கோணம் ரெண்டையும் கூட்டினா நூற்றி ஐம்பது என பார்த்தோம் நேர்கோட்டு கோணம். அப்ப இது முப்பது என்றால் அடுத்த பக்கம் நூற்றி ஐம்பது பாகையா இருக்கு, சரிதானே? அப்ப நாங்க முடிவை பார்ப்போம். இதுல இருந்து ஒரு முடிவு ஒன்று எடுக்கலாம். பாருங்க, இந்த இருக்கின்ற அறுபது பாகையும் இந்த தொண்ணூறு பாகையும் கூட்டினால் இந்த நூற்றி ஐம்பது பாகை கிடைக்குது. இப்ப முடிவு என்னன்னு சொன்னால் இந்த புறக்கோணமானது, அதாவது அது அகத்தெதிர்கோணம், இந்த அறுபதும் தொண்ணூறும் அகத்தில் இருக்கிற எதிர்கோணம், அகத்தெதிர்கோணங்கள கூட்டுத்தொகைக்கு சமனாக இருக்கும். அப்போ ஒரு புறக்கோணம் அகத்தெதிர்கோணங்கள கூட்டுத்தொகை சமனா இருக்கும். இதான் அதுல தேற்றமாக இருக்கும். இதை வச்சுக்கொண்டு கணக்குகளை செஞ்சுவோம். அப்ப பாத்தீங்கன்னு சொன்னா உருவில் தரப்பட்டுள்ள தகவலுக்கேற்ப எக்ஸின் பெருமானத்தை காண்கன்னு சொல்லியிருக்கிறாரு. அப்படியா இருந்தால் இந்த இடத்துல எக்ஸ்ன்னு சொல்றது இவரா இருப்பார். இந்த எக்ஸை கண்டுபிடிக்கிறதுக்கு நாங்க என்ன செய்யலாம்டா, உங்களுக்கு தே தேற்றம் தெரியும். இந்த வெளியால இருக்கிற கோணமானது அதுக்குள்ள இருக்கின்ற ரெண்டு கோணங்கள் அகத்து எதிரில் இருக்கிற ரெண்டு கோணங்களையும் கூட்டுறது சமன். அப்படியா இருந்தா என்ன கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் எண்பதையும் முப்பதையும் கூட்டி விட்டா உங்களுக்கு தெரியும் நூத்தி பத்துன்னு வரும். அல்லது நீங்க என்ன செய்யலாம்டா, இந்த எண்பது முப்பதும் கிடைச்ச நூத்தி பத்துண்டா அதே டைம்ல இந்த இடத்துல வருகின்ற கோணத்தை கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சுங்கண்டா அவர் எழுபதுன்னு வருவார். இப்போ எழுபதுன்னா அடுத்துள்ள கோணம் எவ்வளவு ஆயிருக்குன்னு சொல்லி கண்டுபிடிச்சிங்கன்னா அது நூற்றி பத்தை தரும். அடுத்தது நாங்க பார்ப்போம், இரு சமபக்க முக்கோண தேற்றத்தை பார்ப்போம். ஒரு முக்கோணி ஒன்றுன்ற இரு சமபக்க முக்கோணி அடிக்கிற டைம் இல்ல அவர் ரெண்டு பக்கம் சமனாக இருக்கும். அந்த ரெண்டு பக்கம் சமனாக இருந்தால் அந்த பக்கத்துக்கு எதிராகிக்கிற கோணமான ஒரு பக்கத்துக்கு எதிராகிக்கிற கோணமானது மற்ற பக்கத்துக்கு சமனாக இருக்கும். அப்ப முடிவு என்னன்னு சொன்னால் இரு சமபக்க முக்கோணியா இருக்கிற டைம்ல ரெண்டு பக்கத்துக்கு சமனான கோணம் இரு பக்கம் சமனாக இருந்தால் அந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் ரெண்டுமே சமனாக இருக்கின்ற முடிவுக்கு வரலாம். இரு சம பக்கம் முக்கோணி தேற்றத்துல பார்த்தீங்கன்னா சமனான இரு பக்கங்களுக்கு எதிரே உள்ள கோணங்கள் சமனாக இருக்கு. ரைட். அப்படியா இருந்தால் இங்க அடையாளம் பண்ணி தந்திருக்கிறாரு அல்லது கூற்றுல தருவாரு, ரெண்டு பக்கம் சமன்று. இப்ப இதுல இருந்து நாங்க ஒரு முடிவை காணலாம். உங்களுக்கு திரும்ப எக்ஸ் என்ற பெருமானத்தை கேட்டிருக்கிறாரு. எக்ஸ் ஆனது எப்படி இருக்குமெண்டா இந்த பக்கத்துக்கு நேராக ஐம்பதாக இருந்தால் அடுத்த பக்கத்துக்கு நேராக, உங்களுக்கு தெரியும், இந்த பக்கத்துக்கு நேராக ஐம்பதாக இருந்தால் அடுத்த பக்கத்துக்கு நேராக எவ்வளவு வரும்? எக்ஸ்ர பெருமானம் ஐம்பது என்ற முடிவுக்கு வரலாம். சரிதானே? ரைட். அடுத்ததை பார்ப்போம். அடுத்த கேள்வி எக்ஸை கேட்டிருக்கிறார். எக்ஸ் வந்து மேலே இருக்கிறாரு, வேற தகவல் தந்திருக்கிறாரு. பாருங்க, இந்த கோணம் ஐம்பது என்று தந்திருக்கிறாரு. அப்ப நாங்க முடிவு எடுக்கலாம். இந்த எக்ஸை கேட்டால் இந்த பக்கத்துக்கு நேர ஐம்பதாக இருந்தால் அடுத்த பக்கத்துக்கு நேரா ஐம்பது வரும். இவ்விட இந்த இடத்துலையும் ஐம்பது என்ற பெருமானம் வரப்போகுது. அப்படியா இருந்தா அந்த மூணு கோணங்களை நாங்க கூட்டினோம் என்று சொன்னால் எவ்வளவு வரப்போகுது? இந்த இடத்து இதை எக்ஸா இருக்குது, இவ ஐம்பது, இவ்விடத்தே ஐம்பது பேர் ரெண்டு சமன் தானே. அப்படி அந்த மூணையும் கூட்டி விட்டா நமக்கு நூத்தி ஐம்பது கிடைக்கும். அப்ப இதுல இந்த ரெண்டையும் கூட்டினா நூறாக இருந்தால் அப்ப நூற்றி ஐம்பதுக்கு நம்ம எக்ஸ்ர பெருமானம் எவ்வளவு தேவைன்னு பாருங்க. அப்ப என்ன செய்யலாம்? எண்பது பாயிண்ட் கண்டுபிடிக்கலாம். அதே சமன்பாடை தீர்த்து கூட கண்டுபிடிக்கலாம். ரைட். அடுத்ததாக பார்ப்போம். இதுல எக்ஸ்ர பெருமானத்தை கேட்டுக்கிறார் மீண்டும். இப்ப நாங்க என்ன செய்ய போறோம் அப்படின்னு சொன்னால் இந்த ரெண்டு பக்கம் சமனா இருக்குது, அந்த சமனான பக்கத்துக்கு எதிரான கோணம் தரையில்லை. அதனால அந்த கோணத்தை கண்டுபிடிக்க ஒரு வழி என்னன்னு சொன்னால் இந்த பார்த்துக்கொள்ளுங்க, இது நூற்றி பத்தா இருக்குது. இது நூத்தி பத்தா இருந்தால் ஒரு நேர்கோட்டு கோணத்தில் அடுத்துள்ள கோணம் எழுபதாக இருக்கும். அப்ப இவரும் எழுபது, இந்த ஆளும் எழுபதாக வருவார். இப்ப ரெண்டு எழுபதையும் கூட்டி விட்டா எவ்வளோன்னு பாருங்க, ரெண்டு எழுபது இங்க எக்ஸையும் கூட்டினோம்டா நமக்கு பெருமானம் கிடைக்கும். எவ்வளவு வரும்? நூற்றி எண்பது வரும். இதுல இருந்து எக்ஸை கண்டுபிடிச்சு கொள்ளலாம். அப்ப மனசால எப்படி கணக்கு பார்க்கணும்டா, இந்த இதுல எழுபது, இதுல எழுபது, அப்ப ரெண்டையும் கூட்டினா நூற்றி நாற்பது கிடைக்குது. அப்ப நூற்றி ஐம்பது வாரத்துக்கு எவ்வளவு தேவைன்னு பார்த்தோம், எக்ஸுக்கு நாற்பது பாகையாக இருக்கும். அப்படி எழுதுற அவரோட சமன்பாடை தீர்த்து கொள்ளுங்க. ரைட். இந்த இடத்துல பாருங்க, இங்க உள்ள எக்ஸை கேட்கிறாரு, சரிதானே? அப்படின்டா முதலாவது என்ன செய்யலாம் என்று சொன்னால் இந்த இடத்துல உள்ள கோணத்தை கண்டுபிடிச்ச எக்ஸ் வந்துடும். அப்ப இது எண்பதா இருந்தால் ஒரு முக்கோணில மூணு கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை கிடைக்கும். அப்படித்தானே பிள்ளை? மூணு கோணத்தையும் கூட்டினா நூற்றி எண்பது பாகை கிடைக்கும். அப்படியாக இருந்தால் இங்கே வார ஒரு கோணம் எவ்வளோன்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கண்டுபிடிக்கலாம். இப்ப நூற்றி எண்பதுன்னு சொன்னா இந்த நூற்றி எண்பதுல இருந்து எண்பது போனா மிச்சம் நூறு. அப்ப அந்த நூறுல நமக்கு அதை ரெண்டா பிரிக்க ரெண்டு பக்கம் சம ரெண்டு கோணம் சமனாகத்தானே வரப்போகுது. அப்படின்னு இவர் ஐம்பது அவர் ஐம்பதாக இருப்பார். சரிதானே? அப்ப ரெண்டு பேர் ஐம்பதுன்னு சொன்னால் இப்ப அடுத்துள்ள கோணமாக எவ்வளவு ரெண்டையும் கூட்டினா எவ்வளவு நூற்றி ஐம்பது தானே வரணும். அப்ப இவர் ஐம்பதுன்னா அவர் இவர் கண்டுபிடிக்கிறது ஒன்று கழிச்சு பார்க்கலாம், மனசால கணக்கு பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பது பாகை தரும். சரிதானே? அல்லது நாங்க ஏற்கனவே தேற்றம் கொண்டு பார்த்தோம் வழியால இந்த புறக்கோணமானது அகத்திற் கோணத்தை கொடுத்து சமன். அப்ப இவிடத்து ஐம்பது பேரும் இந்த ஐம்பதும் இந்த எண்பதையும் கூட்டினால் கூட இவர் எடுக்கலாம்.
சரி, ஓகே. அப்ப நாங்க இது வரைக்கும் தேற்றம் பார்த்திருக்கிறோம். உங்களுக்கு வகுப்புல இணைய விருப்பமானார்கள் இணைஞ்சு கொள்ளலாம். இது மற்ற வா- மற்ற ஆட்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது நீங்க உங்களோட பகுதி வானொலியில ரெண்டு கேள்விக்குரிய புள்ளியாக இருக்குது. மேலும் கேள்விகள், அதாவது தேற்றங்கள் நிறுவுறார்களுக்கு இந்த கோணங்கள் அதை தொடர்படுத்தலாம். அதாவது நீங்க ஏதாச்சும் வட்ட கோணங்கள் தொடர்பாகவோ அல்லது வட்ட நாட்பக்கள் தொடர்பான கோணங்கள் தொடர்பாகவோ அதுல முக்கோணிகள் வருகிற போது இந்த ஐடியாக்களை பயன்படுத்தி கொள்ளலாம். Right, okay, thank you.